துணை முதலமைச்சர் பையனோட ஃப்ரெண்ட்ஸும் உட்காரணும் அப்படின்றதுக்காண்டி ஆல்ரெடி உட்கார்ந்திருந்த மாவட்ட ஆட்சியரை போய் வந்து எந்திரிக்க சொல்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பொங்கல் விழாவை ஒட்டி அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு போட்டி வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு போட்டியை நேர்ல போய் பாக்குறதுக்காண்டி துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் அவரோட பையனான Inbanidhi அவர்களும் வந்து போயிருக்காங்க. இவங்க போனாதான் போனாங்க, அதுக்கப்புறம் நியூஸ் சேனல்ஸ்க்கு வேற டாபிக்கே கிடைக்கல போலாங்க. இதை வச்சே நியூஸை போட்டு ஓட்டிட்டு இருந்தாங்க. நேரில் காண சென்ற அமைச்சர் உதயநிதி, கூடவே சென்ற Inbanidhi, இன்பநிதிக்கு ஜூஸ் கொடுத்த அமைச்சர் உதயநிதி அப்படின்னு இது மாதிரி ஹெட்லைன்ஸை போட்டு நியூஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கூட ஒரு வகையில நம்ம வந்து பொறுத்துக்கிட்டோம். ஆனா அதுக்கப்புறம் நம்ம பொறுக்கவே முடியாத அளவுக்கு ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. என்னன்னா, அமைச்சர் உதயநிதி அவர்கள் கூடவே இன்பநிதியும் வந்தாங்க. அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் முன்வரிசையில வந்து இடம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியை நேர்ல பாக்குறதுக்காண்டி Inbanidhi ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்காங்க. அவங்களுக்கு உட்கார இடம் கொடுக்கறதுக்காண்டி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அமைச்சர் உதயநிதி பக்கத்துலதான் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா வந்து உட்கார்ந்துருக்காங்க. இன்பநிதியோட ஃப்ரெண்ட்ஸ் உட்காரணும் அப்படின்றதுக்காண்டி அவங்க எந்திரிச்சு அவங்களோட சீட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் பல பேரை வந்து கோவப்படுத்திருக்கு. என்னப்பா இது நியாயம்? Inbanidhi ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியை பாக்குறதுக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு பின்னாடி 4 சேரை போடுங்க, இல்லைன்னா வந்து வேற எங்கேயாவது உட்கார வச்சு பார்க்க வைங்க. அதுக்காண்டி உட்கார்ந்திருந்த மாவட்ட ஆட்சியரே நீங்க வந்து எழுப்பி விடுவீங்களா? இதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமா இருக்கா அப்படின்னு இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு மத்தவங்களே இவ்வளவு தூரம் விமர்சனம் பண்ணும்போது annamalai அவர்கள் சும்மா விடுவாரா? அதனாலதான் கரெக்டா இந்த ஒரு விஷயத்த கையில எடுத்து ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காருங்க. அந்த ஒரு பதிவுல இந்த ஒரு இன்சிடென்ட்டோட வீடியோவே வந்து வெளியிட்டு என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாருங்க தமிழகத்துல எவ்வளோ பெரிய ஒரு மன்னராட்சி வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்குன்னு பாருங்க. இப்ப திமுக குடும்பத்துக்கு வந்து சேவை செய்யறதுக்காண்டிதான் அமைச்சர்கள் வந்து இருக்காங்க. அப்பேற்பட்ட அமைச்சர்களை வந்து எழுப்பிட்டு போக வேண்டியதானே? அதை விட்டுட்டு துணை முதல்வரோட பையனோட ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்களாம், அவங்களுக்கு இடம் கொடுக்கறதுக்காண்டி மாவட்ட பெண் ஆட்சியரான சங்கீதா அவர்களே வந்து அந்த இடத்த விட்டு எழுப்பாங்களாம். இது எந்த வகையில நியாயம்? மோசமான ஆட்சி வந்து இப்ப நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி திமுக ஆட்சி இருண்ட ஆட்சியா 2006 to 2011 காலகட்டம் வந்து இருந்துச்சு. இப்ப அதை விட அதிகார துஷ்பிரயோகம் வந்து இப்ப நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்த கூடிய சீக்கிரம் வந்து மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, இவங்களோட மன்னர் ஆட்சிக்கு வந்து முற்றுப்புள்ளி வைப்பாங்க அப்படின்னு annamalai அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் தமிழக அரசியல்ல பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இப்ப இதுக்குதான் நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் மாவட்ட ஆட்சியருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கணுமா இல்லையா? இன்பநிதியோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க அப்படின்றதுக்காண்டி அவங்கள அவமானப்படுத்தலாமா? இது வந்து பெரிய தவறு அப்படின்னு திமுக வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த விஷயத்துல நிறைய பேரு தமிழக ஊடகங்களையும் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு நடக்குது அப்படின்னா இவங்க முதல்ல எப்படி நியூஸ் போட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னா, சீரிய மாடு, அதுக்கப்புறம் மாஸ் காட்டிய மாடுபிடி வீரர் அப்படின்னு சொல்லி ஜல்லிக்கட்டு சம்பந்தமா தான் ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து நியூஸ் போட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இந்த ஒரு நிகழ்ச்சியை பாக்குறதுக்காண்டி அமைச்சர் udhayanidhi அவர்களோட மகன் Inbanidhi போயிட்டாரு அப்படின்னு சொன்னோடனே இதை கவர் பண்ணியே நியூஸ் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்குதான் எல்லாரும் என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, இந்த நியூஸை வந்து போட்டு நாங்க என்னப்பா பண்ண போறோம், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல என்ன நடக்குதோ அதை பத்தி நியூஸ் போட்டாதானே எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஏன் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்து போடுறீங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி ஊடகங்களை பார்த்து கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.